வணக்கம் மக்களே, தல dhoni க்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு sanju samson. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி IPL 2025ல தன்னோட பயணத்தை முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு மறக்க வேண்டிய ஒரு சீசனா அமைஞ்சிருச்சு. 14 போட்டியில விளையாடி வெறும் 4 போட்டியில மட்டுமே வெற்றி பெற்று புள்ளி பட்டியல 10வது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அதோட தொடர்ந்து 2 சீசன்களா பிளே ஆஃப்க்கு தகுதி பெறாமையே இருக்கிறதும் இதுதான் முதல் முறை. Mumbai Indians, Lucknow Super Giants, Kolkata Knight Riders மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு எதிராக மட்டுமே தங்களுடைய வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாங்க CSK. Chennai அணியுடைய மோசமான தோல்விக்கு அவங்களோட பேட்டிங் ஆர்டர் தான் முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சது. இருந்தாலும் காயத்தால அணிக்குள்ள வந்த மாற்று வீரர்களின் காரணமா தற்போது சென்னை அணி சரியான பாதையில போயிட்டு இருக்காங்க. குறிப்பா கடைசி சில போட்டிகள்ல பேட்டிங்ல பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரீவிஸ் போன்ற வீரர்கள் அணிக்குள்ள வந்து டாப் ஆர்டரை ஒட்டுமொத்தமா மாற்றிட்டாங்க. பவர் பிளேல ரன்களை கொண்டு வரது, மிடில் ஓவர்கள்ல சரியான ரன் ரேட்டை பராமரிக்கிறது இப்படின்னு சிறப்பா விளையாடி இருக்காங்க. இதனால அடுத்த ஆண்டு சென்னை அணி ரொம்பவே பலம் வாய்ந்த அணியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. dhoni அடுத்த வருஷம் விளையாடுறது சந்தேகத்துல இருக்கக்கூடிய நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டர் தேவைப்படுறாங்க. இதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து sanju samson ஐ ட்ரேட் செய்ய பேச்சுவார்த்தை நடந்துட்டு வந்ததா தகவலும் வெளியாகி இருந்துச்சு. sanju samson தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில கேப்டனா செயல்பட்டு வராரு. ஒருவேளை sanju samson Chennai அணிக்கு வந்தா சென்னை அணியில இருந்து ஏதாவது ஒரு வீரரை ராஜஸ்தான் ராயல்ஸ் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதற்கு முன்னாடி சென்னை அணியில வருங்கால விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா உர்வில் பட்டேல் தான் இருப்பாருன்னு நம்பப்பட்டுச்சு. இந்த சீசன்ல இதுவரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 3 போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய உர்வில் பட்டேல் 212 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு. 68 ரன்கள் சேர்த்திருக்காரு. வந்த முதல் பால்ல இருந்தே சிக்ஸர் அடிக்க துவங்கக்கூடிய இவரு T20 போட்டிகளுக்கு ஒரு சிறந்த வீரரா கருதப்படுறாரு. இதனால dhoniக்கு அப்புறம் சென்னை அணியில விக்கெட் கீப்பரா உர்வில் பட்டேல் செயல்பட அதிகமான வாய்ப்பு இருந்ததா தான் எல்லாருமே கருதுனாங்க. இருந்தாலும் உர்வில் பட்டேல் டாப் ஆர்டர்ல விளையாடுறாரு. dhoni மாதிரி பினிஷிங் செய்ய ஒரு வீரரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தேடி வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ dhoniயுடைய அறிவுறுத்தலின் பேர்ல sanju samson ஐ வாங்க CSK முடிவு பண்ணிருக்காங்க. அவரையே dhoniக்கு அடுத்து விக்கெட் கீப்பிங் பண்ண வைக்கிற முடிவுல இப்போ CSK இருக்காங்களாமா. உர்வில் பட்டேலை கம்பேர் பண்ணும்போது sanju samsonக்கு தான் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால sanju samsonஐ வாங்க CSK முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணில sanju samsonக்கும் பயிற்சியாளர் டிராவிட்டுக்கும் இடையில கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதனால அந்த அணி sanju samsonஐ ரிலீஸ் பண்ற முடிவுல தான் இருக்காங்க. அதை பயன்படுத்திக்க பாக்குறாங்க CSK அணி. இந்த நிலையில இப்போ SAMSON தல dhoniக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. dhoni சொல்லிதான் SAMSONஐ வாங்க CSK நிர்வாகம் முடிவு பண்ணிருக்காங்க. CSKல விளையாடணும் அப்படின்றது பல வீரர்களுடைய கனவா இருக்கு. இப்போ dhoniனாலதான் CSKக்கு வரப்போறோம் அப்படின்றதுனால அவருக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காரு sanju samson. நன்றி, வணக்கம்.